அர்த்தமுள்ள ஆலய வழிபாடுகள். கோவில் கோபுர தரிசனம் எந்த நேரத்தில் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? காலை நேரம் ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை ஆன்மீக சுத்தி, மன அமைதி ஏற்படும். இது பிரம்ம முகூர்த்தம் எனப்படுவதால கோபுர தரிசனம் செய்பவர்களுக்கு ஞானம், புத்தி, சாந்தி கிடைக்கும். காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நாள் முழுவதும் நல்ல சக்தி அமையும். இந்த நேரத்தில் கோபுர தரிசனம் செய்வதால் வெற்றி வாய்ப்பு அதிகம் என நம்பப்படுது. மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை செல்வம், புகழ் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இந்த நேரத்தில் சூரியன் உச்சியில் இருப்பதால் கோபுர தரிசனம் செய்வதால் தெய்வீக சக்தி பெறலாம். மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை குடும்ப நலம், நல்ல உறவுகள் மேம்படும் என்று நம்பப்படுது. இந்த நேரம் கோபுர தரிசனம் மனதுக்கு அமைதியும் குடும்ப உறவுகளில் இனிமையும் தரும். இரவு ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை பாதுகாப்பு, காப்பாற்றும் சக்தி கிடைக்கும். கோபுர தரிசனம் செய்வது என்பது தேவாலயத்திற்குள் செல்லும் முன் தெய்வத்தை கண்ணால் பார்க்கும் ஒரு புனிதமான செயலாக கருதப்படுகிறது. மற்றும் சில கோவில்களில் கோபுர தரிசனம் மட்டுமே செய்தாலும் பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இதுபோல் பயனுள்ள தகவல் தெரிந்து கொள்ள திலீப் ஆனந்த் விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.